திரைப்பட விமர்சகரா முதல்வர் மாறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சா மக்கள் கவலையை தானே படமா எடுக்கிறாங்க, அப்ப படம் பார்த்தா தானே மக்கள் கவலையை புரிஞ்சுக்க முடியும்னு ஒருத்தவங்க பதில் சொல்றாங்க.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
என்னதாங்க நடக்குது தமிழ்நாட்டுல அப்படின்னு நிறைய கேள்விகள் எழுதல. வணக்கம் and welcome to the show day to day with me D D. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழகத்தை பொறுத்த அளவுல மழைனால தமிழகம் நிறைய பாதிப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதான் ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. மோந்தா புயல் வரப்போகுது, அதனால சென்னையில லேசான மழை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வானிலை அறிக்கை சொல்லி இருந்தாலுமே நிறைய இடங்கள்ல பரவலா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. இது சென்னையில மட்டும் கிடையாது, தமிழகத்துல பல ஊர்கள்லயும் நடக்குது. ஆனா நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கறதா இப்போ ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
கோபி, இப்போ காத்து எப்படி வீசுது கோபி?
காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ்.
சமீபத்துல ஒரு நேஷனல் சேனல் வந்து ஒரு நியூஸ் கவரேஜ் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க சென்னைய பத்தி என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, நிறைய செல்வந்தர்களும் முக்கியமான அரசியல்வாதிகளும் வாழக்கூடிய சில ஏரியாக்கள் பார்த்தோம்னா ரொம்ப நல்ல பாஷா, நல்ல ரோடோட, நல்ல வசதியோட சூப்பரா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கத்தினுடைய சென்னைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப குண்டும் குழியுமா மோசமான சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் கவரேஜ் தான் அது. இந்த வீடியோ கவரேஜ்ல காமிச்ச மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய சத்தியம் தியேட்டர் வாசல தான் இவங்க காட்டியிருக்காங்க.
This is the state of affairs outside Satyam Theatre. This is clearly a case of civic neglect and apathy on part of the civic officers. Just after one spell of rain, how the tar has just begun peeling off of this road.
இதை குறிப்பிட்டு அதிமுகவை சேர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்ல வேளை சத்தியம் தியேட்டரோட காமிச்சாங்க, இன்னும் தலைநகருடைய முக்கிய சாலைகள்லாம் காமிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப மோசமா போயிருக்கும். ஆனா கொத்தடிமைகள் சாரி உடன்பிறப்புகள் என்ன சொல்லுவாங்க, கொத்தடிமைகள் சாரி உடன்பிறப்புகள் என்ன சொல்லுவாங்க, இது சென்னையே கிடையாது, பீகார்ல இருக்கிறோட தான் இந்த மாதிரி எல்லாம் ஏமாத்தி காட்டுறாங்கன்னு உருட்டினாலும் உருட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
ஐயோ,
வத்தலகுண்டுன்ற ஒரு நாட்டுல இருந்து மெட்ராஸ்ன்ற ஒரு நாட்டுக்கு நீ வந்திருக்க. ஏறா பாஸ்போர்ட்டை.
இது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வேலூர்லயும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய மழை பெஞ்சிருக்கு அப்படின்ற காரணத்தால சாலைகள்ல வந்து வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. சேலமா இருக்கட்டும் இல்ல பல ஊர்கள்லயுமே இந்த மழை நீர் தேங்கி நிக்கிற பிரச்சனை அப்படிங்கறது பிரதானமா பார்க்கப்பட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கமும் முதல்வர் அவர்களா இருக்கட்டும் இல்ல துணை முதலமைச்சர் அவர்களா இருக்கட்டும், நாங்க ஒவ்வொரு தூர்வாடுற பணியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்க கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த விளம்பரங்களை நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆக்சுவலா இந்த மழைநீர் வடிகாலுக்காக நாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு அப்படிங்கறதா இப்ப பலருடைய கேள்வியாவும் இருக்கு. ஏன்னா மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் எல்லாரும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற இந்த நேரத்துல வந்து நாங்க தூர்வார பணியில ஈடுபட்டிருக்கோம், நிறைய பம்பு செட்டுகள்லாம் வச்சிருக்கோம், சோ மழை நீர் எங்க தேங்கினாலும் உடனே பம்பு செட்டு வச்சு நாங்க நீக்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் நீங்க சொல்றீங்கன்னா, முன்னாடியில இருந்து அதாவது இந்த நாலு வருஷத்துல நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
முக்கியமா இந்த ஏப்ரல் மே வெயில் காலகட்டங்கள்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியா முடிஞ்சிருக்கும். அப்பையெல்லாம் விட்டுட்டு இப்ப மட்டும் ஏன் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க? முக்கியமா பம்பு செட்டு வச்சு தண்ணியை நீக்கிறதுக்கு தான் நீங்க நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்குனீங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் சார்பிலையும் மக்கள் சார்பிலையும் பல கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு வருது. மழையே ஒரு பெரிய போராட்டமா மக்களுக்கு இருக்கு அப்படிங்கிறப்போ இன்னொரு பக்கம் ஒரு வாரமா பெருமளவுல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நெல் மூட்டைகளை மோசமான முறையில அடுக்கி வச்சிருந்ததுனால எல்லாமே முளைச்சிருக்கு அப்படிங்கறதான். இத பத்தி துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட கேட்டா அவர் என்ன சொன்னாரு?
இப்போ லேசாக இங்கே திடீரென்று ம பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள்.
மர்க்கா சொல்லு,
லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
ஒரே ஒரு நெல்லா இருந்தாலும் அதை விளைவிக்கிறதுக்கு ஒரு விவசாயி எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணா இருக்கு. ஆனா எவ்வளவு அசால்ட்டா கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க இந்த அளவுக்கு தான் விவசாயிகளை பாக்குறீங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. முக்கியமா நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லாம இடுகாட்டுல நெல் மூட்டைகளை அடுக்கி வச்சிருக்காங்க. அந்த புகைப்படம் இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு மது பாட்டில்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பாட்டில்ஸ் அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு குடவுன் அரேஞ்ச் பண்ணி அங்க கண்காணிப்பு கேமராலாம் வச்சு அந்த அளவுக்கு பாதுகாக்கிறீங்க. ஆனா நெல்லுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் தர மாட்டேங்கிறீங்க? இங்கதான் வருமானம் வருதுன்றதுனாலயா? இது மட்டும்தான் ப்ராப்ளமா இருக்கா தமிழ்நாட்டுல அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேமஸான ஒரு சிங்கர் அப்படின்னு சொல்லணும்னா கர்ணன் படத்துல கண்டா வர சொல்லுங்க பாட்டை பாடின பாட்டி. அந்த பாட்டி இப்போ ஒரு பாட்டை பாடியிருக்காங்க. என்ன டிடி சினிமால வேற ஏதாவது படத்துல பாடியிருக்காங்களான்னு கேட்டா கிடையாது. மக்களுடைய கஷ்டத்தை சொல்ற மாதிரி திருநெல்வேலியில குப்பை கிடங்குல அவ்வளவு குப்பைகள் போடப்பட்டிருக்கு, இதனால நாங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை கண் கலங்கி பாடல் மூலமா தெரிவிச்சிருக்காங்க.
கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்க நிலைமைய பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. எங்க கொடுமைய பார்க்கறதுக்கு இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. இந்த குப்பையை கொட்டி கண்ணீர் வடிக்கமா, அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல கலெக்டர் ஐயா வரணுமே. கண்டா வர சொல்லுங்க, இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க.
இது மட்டும் கிடையாது, இப்போ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்க பல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விவசாயிகளோட கண்ணீர் மல்கின வீடியோவா தான் இருக்கு. நாங்க விளைவிச்ச பயிர்கள் எல்லாமே இந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு, அது எதுவுமே இப்படி விளைச்சல் இல்லாம அனாமத்தா போறதை எங்களால பார்க்க முடியலன்னு சொல்லி நிறைய விவசாயிகள் அவங்களுடைய பயிரைய அழிக்கிற வீடியோவுமே இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு சார்.
இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல நடக்குது. ஆனா ஆக்சுவலா முதல்வரும் அவருடைய குடும்பமும் நண்பர்களும் நிர்வாகிகளும் என்னதான் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு காலையில முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சென்னையில அடையாறு ஆறு கடல்ல கலக்கிற அந்த முகத்வாரத்துல வந்து தூர்வாடுற பணிகள் எந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கறத ஆய்வு மேற்கொள்றதுக்காக போயிருக்காங்க. அடேங்கப்பா, போட்டோ ஷூட்டுக்கு போறதுக்குன்னா இப்படிதான்ப்பா கரெக்டா ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ப்ராப்பரா தான் ரெடி ஆகி போயிருக்காங்க. சிட்டிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் இவ்வளவு விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றப்போ நீங்க அங்க போய் வேலை பாக்குறீங்கன்னா என்ன சார் நியாயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஒரு பக்கம் என்னடானா முதல்வர் என்ன சொன்னாரு, எவ்வளவு மழை பெஞ்சாலும் சென்னை தாங்கும்னு சொன்னாரு. ஏன் இப்ப கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதையே தான் சொன்னாரு.
எந்த அளவுக்கு மழை அதிகமாக பெஞ்சாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவில் நம்முடைய அரசு செயல்பட்டு இருக்கு.
ஆனா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா ஒன்னு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி மேயர் பிரியா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, பதினைந்து சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் சென்னை தாங்கும், ஆனா அதுக்கு மேல மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு சென்டிமீட்டர் தான் தாங்கும் அப்படின்னா நீங்க இவ்வளவு நாள் என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அப்போ சென்னையை நீங்க மழைக்கு தயார்படுத்தலையா? பெரும்பாலா எல்லாரும் சொல்ற விஷயம் இந்த மதுரை, சேலம் மாதிரியான ஊர்கள்ல பெருமளவுல தண்ணீர் நிக்காது அப்படின்னு. ஆனா இப்ப அந்த மாதிரியான ஊர்களே தண்ணீர் நிக்குதுன்னா சென்னை எந்த அளவுக்கு மோசமா பாதிக்கப்படும்? அதுக்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கணும்? இந்த நாலாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு இந்த தடுப்பணைகள் கட்டுறதுக்கு, மழைநீர் வடிகாலுக்குன்னு எல்லாம் சொன்னீங்களே, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு இப்ப எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக உடன்பிறப்புகள் இதை மட்டும்தான் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா மட்டும் இந்த ஒரு சில உடன்பிறப்புகள் இருப்பாங்க இல்லையா? முக்கியமா சொல்லணும்னா அட அவங்க பேரு ஆஹ் நம்ம திவ்யா சத்யராஜ் அவர்களா இருக்கட்டும்,
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா.
சத்யராஜ் அவர்களா இருக்கட்டும், அண்ணன் திரு கருணாஸ் அவர்களா இருக்கட்டும், எல்லாரும் அப்படியே வீடியோ போடுறதா இருக்கட்டும், நிறைய ஆக்ரோஷமா பேசுறதா இருக்கட்டும், எங்கப்பா போனீங்க எல்லாரும், உங்களெல்லாம் காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல முக்கியமா அண்ணன் கருணாஸ் அவர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமான ஒரு வேலையில ஈடுபட்டிருக்காரு. பைசன் படம் பாக்குறதுக்காக திமுகவை சேர்ந்த எல்லாருமே தியேட்டர் போயிருக்காங்க. முதல்வரா இருக்கட்டும், துணை முதல்வரா இருக்கட்டும், இன்னும் சில அமைச்சர்களா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து பைசன் படம் பார்த்து முடிச்சுட்டு படக்குழுவினரை நேர்ல கூப்பிட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. இதை விமர்சிச்சுதான் எதிர்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்கள் திரைப்பட விமர்சகராவே முதல்வர் மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இவ்வளவு தூரம் இங்க கண்ணீர்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா நீங்க படம் பார்த்து அதுக்கு விமர்சனம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் எப்படி எடுத்துக்க முடியும்னு கேட்டா அதுக்கு அக்கா கனிமொழி அவர்கள் ஒரு பதில் சொன்னாங்க பாருங்களேன்.
மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் வந்து இவ்வளவு ஒரு நல்ல ஆட்சியை யாரும் நடத்த முடியாது. ஒரு திரைப்படத்தை பார்ப்பதனாலேயே வந்து மக்களை பற்றி கவலை இல்லை. ஏன்னா மக்களுடைய கவலைகளை, அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்துவதுதான் திரைப்படங்கள். சில திரைப்படங்களாவது, எல்லா படங்களும் இல்லைன்னா கூட. அதனால அதையும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலைஞர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சர். அதே நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று நேரடியாக மக்களுக்கு ஆதரவு ஆறுதல் சொல்லக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முதலமைச்சராகத்தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
எப்படி மக்களுடைய கஷ்டத்தை தான் படமா எடுக்கிறாங்க, படம் பார்த்தா மக்கள் எப்படி இருக்காங்கன்றது புரிஞ்சுக்க முடியும்ன்ற மாதிரி தான் இவங்க குறிப்பிடுறாங்க. ஆனா முட்டு கொடுக்கறதுல இப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் தமிழகத்துல மழை அப்படிங்கிறது இன்னும் போக போக மோசமாக்கிட்டே தான் போகுது அப்படின்றதுனால எப்படி இவங்க தமிழகத்தை ப்ரிப்பேர் பண்ண போறாங்க, தமிழக மக்களுடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படிங்கறதான் எல்லாருடைய கேள்வியாவும் இருக்கு. விவசாயிகள் பிரச்சனை இவ்வளவு தூரம் போய்கிட்டு இருக்கு, மழை பிரச்சனை ஒரு பக்கம், இதுக்கு நடுவுல திமுக நிர்வாகிகள் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது ஒரு பெரிய விமர்சனமா பேசப்படுது. இப்ப இதுல இருந்து ஏதாவது ஒரு மடைமாற்று அரசியல் பண்ணணும் இல்லையா? இப்ப அவங்க கையில எடுத்ததுதான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எஸ்ஐஆர் எதிர்ப்பு அப்படிங்கிறது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எஸ்ஐஆர் அப்படிங்கிறது எதுக்காக கொண்டு வரப்பட்டது? எந்த மக்களுமே, அதாவது நாட்டுல இருக்கக்கூடிய எந்த பிரஜையும் அவங்களுடைய சிட்டிசன்ஷிப்பை விட்டு கொடுக்க கூடாது, முக்கியமா வாக்காளர் உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. எல்லாருமே ஓட் போடுறாங்களா அப்படிங்கறத செக் பண்ற விதமா வீடு வீடா போய் இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு எடுக்கிறது தான் இந்த எஸ்ஐஆர்னுடைய முறையே. ஆனா முதல்வர் அவர்களோ ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, உழைக்கும் மக்கள், பட்டியலினத்தவர், சிறுபான்மையினர், பெண்கள் உள்ளிட்டோரின் பெயர்களை எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டால் வென்றுவிடலாம் என பாஜக அதிமுக போடும் கணக்கு தப்பு கணக்காகத்தான் போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எஸ்ஐஆர்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தெரிஞ்சும் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க குடுக்குறீங்க அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரியான ஒரு நேரத்துல குடுக்குறீங்க அப்படின்னா எதுக்காக? மக்களை எப்படியாவது திசை திருப்பணுங்கிறதுக்காகயா? நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டீங்கன்னா மடைமாற்ற அரசியலை நம்பி மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்னா. ஆனா மக்களுக்கு இப்ப அத்தியாவசியமான தேவையான விஷயம்ன்றது எஸ்ஐஆரோ வாக்காளர் பட்டியலோ கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரம் மழையில மூழ்கிக்கிட்டு இருக்கு, அதை சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கறதான். அதுக்கு திமுக அரசு என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.